Nilgiri மாவட்டம் உதகை நகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பயனற்ற நிலையில் உள்ள கழிப்பிடங்கள் இடிக்கப்பட்டு புதிய கழிப்பிடங்கள் அமைப்பதற்கு நகராட்சி நிர்வாகத்தின் மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பத்தாவது வார்டு ஃபிங்கர் போஸ்ட் பகுதியில் உள்ள பொது கழிப்பிடம் கடந்த சில ஆண்டுகளாக பயனற்று இருந்து வந்த நிலையில் கழிப்பிட வசதி இல்லாமல் சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள், வியாபாரிகள் சிரமப்பட்டு வந்தனர். இந்நிலையில் பத்தாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் அபுதாகிர் முயற்சியில் உதகை நகராட்சி மூலம் ரூபாய் இருபத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் பழைய கழிப்பிடம் இடிக்கப்பட்டு புதிய கழிப்பிடம் கட்டும் பணிகள் நடைபெற்று வருகிறது.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
Okay.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.